இந்த பொடி மட்டும் இருந்தால் போதும், உங்கள் வீடு முழுவதுமே நீங்கள் வந்து க்ளீன் பண்ணிடலாம். அதுலேயும் மெயினாக பார்த்தீங்கன்னா உங்களோட பாத்ரூமையுமே சூப்பராக நீங்கள் வந்து க்ளீன் பண்ணிடலாங்க. இந்த பொடியை பயன்படுத்தி உங்களோட பாத்ரூமை க்ளீன் பண்ணி பாருங்கள், நீங்களே ஷாக் ஆகிடுவீங்க. அந்தளவுக்கு நல்ல ரிசல்ட் கொடுக்குங்க. இப்போ வாங்க இந்த பொடி எப்படி ரெடி பண்ணுறது, இதுக்கு என்னென்ன பொருள் தேவைன்றதையும் பார்க்கலாம். என்னோடய வீடியோவை இப்போ தான் நீங்கள் பார்க்குறீங்கனாக்கா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறையா டிப்ஸ் வீடியோ போட்டிருக்கேன், அதை செக் பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு அந்த பொடி எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் தூக்கி போடக்கூடிய வேர்க்கடலையோட தோல் இருக்குது பார்த்தீங்களா, அதை நாங்கள் நான் பயன்படுத்தியிருக்கிறேன். இந்த தோலை உங்களோட தோசைக்கல்லில் போட்டுட்டு இதை வந்து சூடு பண்ணி எடுத்துக்கோங்க. அந்த தோல் வந்து நல்லா சூடானதுக்கப்புறமா இதை வந்து ஒரு மிக்சி ஜாரில் போட்டுட்டு நல்லா இதை வந்து பொடி பண்ணிக்கலாம். நம்ம நார்மலாக இருக்கக்கூடிய அந்த தோலை பொடி பண்ணோம் அப்படின்னாக்கா கொர கொரப்பாக வரும், நம்மளுக்கு நைஸாக வராது. அதனால தான் நம்ம தோசைக்கல்லில் போட்டு இந்த கடலை தோலை வந்து நம்ம ஹீட் பண்ணுறோங்க. இந்த மாதிரி ஹீட் பண்ணிவிட்டு நீங்கள் அரைக்கும் போதும் நல்லாவே நைஸாக உங்களுக்கு வந்து அரைஞ்சி வரும். நெக்ஸ்ட் இதில் இன்னொரு பொருள் என்ன ஆட் பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னாக்கா செம்மண்ணோட தூள் இருக்குது பார்த்தீங்களா, அதை நான் வந்து சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு இது ரெண்டையுமே நல்லா நைஸாக வந்து பவுட்ரு மாதிரி அரைச்சி நம்ம வந்து எடுத்துக்கணுங்க. ஏன்னா இது நம்ம வந்து பாத்திரம் விளக்குறதுக்கு பயன்படுத்தலாம், நம்ம பாத்ரூம்க்குலாம் நம்ம யூஸ் பண்ணுவோம். அப்போ வந்து நம்மளோட சிங்க்கில் இல்லாட்டி பாத்ரூமில் போய் அடைப்பு ஏற்படுறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதனால தான் நல்லா நைஸாக வந்து இதை வந்து பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கணுங்க. இப்போ பாருங்கள், நல்லா நைஸாக ரெடி பண்ணி வச்சுட்டேங்க. நெக்ஸ்ட் இதுக்கு வந்து தேவையானது என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா நம்ம அரிசி கழுவுன தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, ஸோ இதையும் நம்ம வந்து பயன்படுத்த போகிறோம். இதை வேண்டான்னு தூக்கி போட்டுடாதீங்க, இதை பயன்படுத்தியும் டிப்ஸ் பார்க்கலாங்க. டிப்ஸ் நம்பர் ஒன் என்னென்னு பார்க்கலாம். ஒரு பவுலில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கக்கூடிய வேர்க்கடலையோட பொடியை வந்து சேர்த்துக்கலாங்க. நெக்ஸ்ட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து கல்லுப்பு நான் வந்து சேர்த்துருக்குறேங்க. ஸோ கல்லுப்பு நமக்கு பேசிக்காகவே தெரியும், அது நல்லா வந்து நம்மள இருக்கக்கூடிய அழுக்குகள் எல்லாத்தையும் ரிமூவ் பண்ண ரொம்ப ஹெல்ப் பண்ணுன்னு சொல்லிட்டு. ஸோ நெக்ஸ்ட்டு நான் அதில் வந்து என்ன ஆட் பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னாக்கா பாத்திரம் விளக்கக்கூடிய லிக்யூடு நான் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். உங்ககிட்ட இல்லை அப்படின்னாக்கா துணி துவைக்கிற லிக்யூட் இருக்குனாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம், இல்லை துணி துவைக்கக்கூடிய பவுட்ரு இருக்குனாலும் சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட் இதில் என்ன சேர்த்துருக்குறேன்னாக்கா நம்ம அரிசி கழுவுன தண்ணி இருக்கு இல்லையா, அதை வந்து சேர்த்துருக்கேங்க. சேர்த்துட்டு அந்த உப்பு அந்த பொடி எல்லாமே கரைஞ்சி வர அளவுக்கு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி ரெடி பண்ணிக்கலாங்க. ஸோ இந்த ஒரு லிக்யூட் இருந்தாவே போதும். நீங்கள் இதை வந்து பார்த்திங்கனாக்கா பாத்திரம் விளக்கிறதுக்கு பயன்படுத்தலாம், இல்லை உங்களோட கேஸ் ஸ்டவ் துடைக்கிறதுக்கு பயன்படுத்தலாம், இல்லை எங்கெல்லாம் உங்களுக்கு அழுக்கு கரைகள் இருக்குதோ அங்கே எல்லாத்துக்குமே நீங்கள் இந்த லிக்யூடை வந்து பயன்படுத்திக்கலாங்க. நல்ல ரிசல்ட் கொடுக்கும். இப்போ வந்து என்னோடய டாய்லெட் பாருங்கள், நான் ஒரு டூ வீக்ஸ் அளவுக்கு நான் வந்து வாஷ் பண்ணாமல் இதுக்காகவே நான் வச்சுருந்தேன். பாருங்கள் எவ்வளோ அழுக்காக வந்து இருக்குன்னு சொல்லிட்டு. இதுக்கு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கக்கூடிய இந்த லிக்யூடை பயன்படுத்தி தாங்க நான் வந்து உங்களுக்கு இன்றைக்கி வாஷ் பண்ணி காட்டுறேன். நல்ல ரிசல்ட் வந்து உங்களுக்கு கொடுக்கும். இன்ஸ்டண்ட்டாகவே நல்ல ஒரு ரிசல்ட் வந்து உங்களுக்கு இருக்குங்க. இப்போ நான் என்ன பண்ணிட்டேனாக்கா அந்த லிக்யூடை எல்லா பக்கமும் இந்த மாதிரி ஊற்றி விட்டுட்டேன். ஊற்றுனதுக்கப்புறமா இந்த மாதிரி ஒரு டாய்லெட் கழுவுற ஒரு ப்ரஷ் வச்சு எல்லா பக்கமும் இந்த மாதிரி ப்ரஷ் பண்ணி விட்டுக்கிறேங்க.
வேர்க்கடலையோட தோல் வந்து நம்ம லைட்டாக சூடு பண்ணிட்டு நம்ம பொடி பண்ணதுனால நல்ல ஒரு வாசனை கொடுக்குங்க. சிலருக்கு வந்து நுரை வந்தால் தான் கரைகள் போகும் அப்படின்ற மாதிரி இருக்கும். அதனால தான் நான் வந்து அந்த லிக்விடுமே சேர்த்தேன். உங்களுக்கு லிக்விட் வேண்டாம் அப்படின்னா கூட நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணிவிட்டு அந்த பொடி, உப்பு, அரிசிக்குள்ள தண்ணியை பயன்படுத்தி உங்களோட டாய்லெட்டை வந்து க்ளீன் பண்ணி பாருங்கள், நல்ல ரிசல்ட் கொடுக்கும். இப்போ நான் வந்து எல்லா பக்கமும் இது இந்த லிக்விடை சேர்த்துட்டு நான் வந்து நல்லா ப்ரஷ் பண்ணி விட்டுக்கிறேன். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கனாக்கா இது வந்து நான் வெயிட் பண்ணல, இல்லை அஞ்சு நிமிஷம் கூட நான் வெயிட் பண்ணலங்க. இன்ஸ்டண்ட்டாகவே நான் வந்து கழுவி பார்த்தேன், நல்ல ரிசல்ட் வந்து கொடுத்தது. இன்னொன்று உங்களுக்கு வந்து ஒரு வாரம் ரெண்டு வார கரையாக இருக்குது, அழுக்காக இருக்குது அப்படின்னாக்கா நல்ல ரிசல்ட் வந்து உங்களுக்கு ஃபஸ்ட் டைமே கொடுக்கும். உங்களுக்கு வந்து பல வருஷமாக பல மாதமாக உப்பு கரைகளாக படிஞ்சிருக்குது அப்படின்னா உடனேலாம் ரிசல்ட் கொடுக்காது. ஒரு டூ ஆர் த்ரீ டைம்ஸ் நீங்கள் வந்து வாஷ் பண்ண வாஷ் பண்ண தான் நல்ல ரிசல்ட் கொடுக்குங்க. எந்த கரையாக இருந்தாலும் சரி உடனேலாம் நம்மளுக்கு ரிசல்ட் கொடுக்கவே கொடுக்காது எதை பயன்படுத்தினாலும். நம்ம இதில் வந்து பார்த்திங்கனாக்கா எந்த விதமான கெமிக்கலுமே நம்ம பயன்படுத்தவே இல்லை. அதனால் இன்ஸ்டண்ட்டாலாம் பல வருஷ கரைகளுக்கு உடனேலாம் ரிசல்ட் எதுவும் கொடுக்கவே கொடுக்காதுங்க. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா கழுவிட்டேன். கழுவிட்டு உங்களுக்கு வந்து காட்டுறேன் பாருங்கள். என்னோட அந்த அவுட்லெட் பகுதி இருக்கு இல்லையா, அந்த இடத்துல எவ்வளோ அழுக்காகவும் கரையாகவும் இருந்தது. ஆனால் இப்போ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னாக்கா நல்ல பளிச்சுன்னு எந்த விதமான கரைகளுமே வந்து இல்லாதபடிக்கு சூப்பரான ரிசல்ட் கொடுக்குதுங்க. ஸோ கண்டிப்பாக இதை நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்தது அப்படின்றத உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு லைக் கொடுத்து ஷேர் பண்ணிக்கோங்க. டிப்ஸ் நம்பர் டூங்க, உங்கள் பாத்ரூமில் இருக்கக்கூடிய டைல்ஸையுமே இந்த பொடியை பயன்படுத்தி க்ளீன் பண்ணி பாருங்கள், நல்ல ரிசல்ட் கொடுக்கும். இந்த பொடியை பயன்படுத்துறதுக்கு முன்னாடி உங்களோட டைல்ஸில் தண்ணி வந்து ஸ்ப்ரே பண்ணி விட்டுக்கோங்க. ஸ்ப்ரே பண்ணதுக்கப்புறமா இந்த பொடியை வந்து தூவிட்டுட்டு ஒரு ஸ்க்ரப்பர் வச்சுட்டு நல்லா ஸ்க்ரப் பண்ணிங்க அப்படின்னாவே போதும். அதில் இருக்கிறதான அழுக்குகள் எல்லாமே வந்து உங்களுக்கு ரிமூவ் ஆகி உங்களோட டைல்ஸ் நல்லா புதுசாக பள பளன்னு வந்து மாறிடுங்க. இதை நீங்கள் ரெகுலராக பண்ணிட்டு வரும்போது உங்களோட டைல்ஸ் எப்போவுமே நல்லா புதுசாக பள பளன்னு நீங்கள் வந்து வச்சுக்கலாங்க. நெக்ஸ்ட் வந்து இந்த பொடியை பயன்படுத்தி ரொம்ப கரைகளாக இருக்கக்கூடிய உங்களோட பாத்திரங்களை கூட நீங்கள் வந்து வாஷ் பண்ணலாங்க. ஏற்கனவே இந்த பொடியை பயன்படுத்தி டிப்ஸ் வீடியோ வந்து நான் போட்டிருக்கிறேங்க, அதையுமே நீங்கள் வந்து செக் பண்ணி பாருங்கள். நான் வந்து ஐ கார்டில் கூட உங்களுக்கு வந்து நான் கொடுக்குறேங்க, அதோட லிங்க்கு கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். இந்த ஒரு பொடியை மட்டும் நீங்கள் பயன்படுத்தினீங்க அப்படின்னாவே போதும். நீங்கள் எதுக்காகன்னு காசு கொடுத்து பாத்திரம் விளக்கிறதுக்கு சோப்பு, லிக்யூடு அந்த மாதிரி எதுவுமே வாங்கணுன்ற அவசியமே இல்லைங்க. இந்த பொடியை பயன்படுத்தியே உங்கள் வீடு முழுவதையுமே நீங்கள் வந்து எங்கெங்கெல்லாம் கரைகள் இருக்குதோ அங்கே எல்லாமே நீங்கள் வந்து க்ளீன் பண்ணிக்கலாங்க. நல்ல ரிசல்ட் வந்து கொடுக்குங்க. ஸோ கண்டிப்பாக இதை நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள் எவ்வளோ புதுசாக இந்த டைல்ஸ் வந்து மாறிடுச்சுன்னு சொல்லிட்டு. இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு லைக் கொடுத்துக்கோங்க. டிப்ஸ் நம்பர் த்ரீ என்னன்னு பார்க்கலாம். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கப்பையுமே வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு மாதிரி தண்ணி அதில் இருக்கிறனால ஒரு மாதிரி பாசம் பிடிச்ச மாதிரி இருக்கும், இல்லாட்டி அழுக்குகள் வந்து நல்லா கரை மாதிரி படிஞ்சிருக்கிறோம். அதையுமே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த பொடியை பயன்படுத்தி நீங்கள் வந்து க்ளீன் பண்ணிங்க அப்படின்னாக்கா அந்த கரைகள் எல்லாமே சூப்பராக வந்து க்ளீன் ஆகிடுங்க. ஸோ இது வந்து நான் வந்து பிளாஸ்டிக் கப்பில் நான் வந்து பயன்படுத்தி காட்டியிருக்கிறேன். இதுவே நீங்கள் வந்து அலுமினியத்தில் கப்பு வச்சுருக்கிறீங்க அப்படின்னா கூட அதுக்குமே நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாங்க. நல்ல ரிசல்ட் வந்து கொடுக்குங்க.
கண்டிப்பாக இதையுமே நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் என்ன பண்ணேன்னா அந்த பொடியை வந்துட்டு அந்த கப்பில் வந்து போட்டுட்டு நல்லா இந்த மாதிரி ஒரு ஸ்க்ரப்பர் வச்சு நல்லா ஸ்க்ரப் பண்ணி விட்டுக்கிறேன். ஸ்க்ரப் பண்ண உடனே வந்து பார்த்திங்கன்னா அந்த கறைகள் எல்லாமே வந்து ரிமூவ் ஆகிடுங்க. ஸோ இந்த பொடியை நீங்கள் பயன்படுத்தி உங்களோட டேப் வந்து ரொம்ப வந்து உப்பு கரைகள் படிஞ்சிருக்குது அப்படின்னா கூட உங்களோட டேப்லையுமே இந்த பொடியை போட்டுட்டு நல்லா ஸ்க்ரப் பண்ணி விட்டீங்க அப்படின்னாவே போதும், அதில் இருக்க கரைகள் எல்லாமே வந்து போய் உங்களோட டேப்புமே புதுசாக மாறிடும். ஸோ இந்த டிப்ஸையும் நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஸ்க்ரப் பண்ணதுக்கப்புறமா இதை வாஷ் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து எவ்வளோ கரைகள் இருந்தது, இப்போ பாருங்கள் அந்த கரைகள் எல்லாமே போய் நல்லா புதுசாக மாறிடுச்சுங்க. வாரத்தில் ஒரு நாள்னு சொல்லி நம்ம கம்பல்சரி நம்மளோட டாய்லெட்டை நம்ம க்ளீன் பண்ணிக்கிட்டே வரணுங்க. அப்படி க்ளீன் பண்ணும்போது நம்மளோட டாய்லெட்டுமே ரொம்ப புதுசாக பளபளன்னு நம்ம வந்து வச்சுக்கலாங்க. ரொம்ப கரைகள் படியாமலும் நம்ம பாதுகாத்துக்கலாம். நான் சொன்ன இந்த டிப்ஸ் எல்லாமே நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த வீடியோக்கு லைக் கொடுத்து ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள்.